3 வருஷம் ஆகியும் நயன்தாராவை இப்படி வச்சு செய்யறாங்களே, கல்யாணம் பண்ணது ஒரு குற்றமாப்பா? நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் எப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அப்போல இருந்தே ஏதாவது ஒரு சர்ச்சையில சிக்கிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் நார்மல் பீப்பிள் இல்லல்ல. நயன்தாராவோ விக்னேஷ் சிவனோ வாலண்டரா வாயை கொடுத்து இப்பெல்லாம் பயங்கரமா வாங்கி கட்டிக்கிறாங்க. இந்த நிலைமையில 2022ஆம் ஆண்டு விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் கல்யாணம் ஆச்சுல்ல, அந்த நாள் நடந்த ஒரு முரட்டு சம்பவம் இப்ப பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நயன்தாராவோட கல்யாணத்துக்கு தல அஜித் மற்றும் தளபதி விஜய் தங்களோட தன்மானத்தை இழக்கக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் வரல அப்படின்றது இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நடிகை நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவனோட கல்யாணம் சென்னை மகாபலிபுரத்துல உள்ள ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல பயங்கர கிராண்டா நடந்துச்சு. நயன்தாரா அவங்களோட கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட திரை பிரபலங்களை இன்வைட் பண்ணிருக்காங்க. அதுவும் வீடு தேடி போய் பத்திரிக்கை வச்சு இன்வைட் பண்ணிருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு ரஜினிகாந்த், ஷாருக் கான், அட்லி, சூர்யா, ஜோதிகா அப்படின்னு சில பிரபலங்கள் மட்டும்தான் வந்திருந்தாங்க. மேலும் நயன்தாரா கூட நடிச்ச தல அஜித், தளபதி விஜய், விஷால், ஜீவா, சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் வராம இருந்தது அந்த டைம்ல மிகப்பெரிய பேசும் பொருளா மாறிச்சு. முக்கியமா விஜய் ஏன் கல்யாணத்துக்கு வரல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு. சரி, இப்போ எதுக்கு இந்த விஷயத்த மறுபடியும் பேசுறாங்க அப்படின்னு கேட்டா, விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு விக்னேஷ் சிவன் இன்ஸ்டாவுல ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு. இப்பெல்லாம் இவர் சும்மாவே இருக்க மாட்டாரா, யாரையாவது ஒருத்தங்களை வம்பிழுத்துக்கிட்டே இருப்பாரா அப்படின்னு விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றத மறுபடியும் கிளற ஆரம்பிச்சாங்க. அஜித் மற்றும் விஜய் நயன்தாராவோட கல்யாணத்துக்கு வருவாங்க அப்படின்னு ரசிகர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருந்தாங்க. ஆனா நயன்தாராவோட திருமணத்துல போடப்பட்ட விதிமுறைகள்ல இவங்க ரெண்டு பேரும் எங்களோட தன்மானத்தை இழந்து அந்த கல்யாணத்துக்கு வரணுமா அப்படின்னு வராம இருந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா நடிகை நயன்தாரா தன்னோட திருமண வீடியோவை கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய்க்கு பிரபல OTT தளமான நெட்ஃபிளிக்ஸ்ல வித்து வியாபாரம் பார்த்தாங்க. கல்யாணத்துக்கு வரவங்க யாருக்குமே செல்போன்ஸ் அலோடு கிடையாது அப்படின்ற நிறைய விதிமுறைகளை அவங்க போட்டிருந்தாங்க. இதனால அஜித் மற்றும் விஜய் ரெண்டு பேருமே நயன்தாராவோட கல்யாணத்துல ஒரே மேடையில பல வருஷங்கள் கழிச்சு சந்திப்பாங்க அப்படின்றது கண்டிப்பா உறுதியாயிடுச்சுன்னு ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த ஃபங்க்ஷன்ல அஜித் மற்றும் விஜய் ஒன்னா வந்து ஏதாவது ஒரு போட்டோ எடுத்திருந்தாலோ இல்ல நயன்தாரா கூட வீடியோ எடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் கூடுதல் விலைக்கு வித்து மறைமுகமா ரசிகர்களை ஏமாத்தக்கூடிய வேலையை நயன்தாரா பாத்துருவாங்களோ அப்படின்னு அஜித்துக்கும் விஜய்க்கு ஒரு சின்ன பயம் இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு வீடியோல பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் இருந்தாங்க அப்படின்னா அந்த வீடியோட மதிப்பு தானாவே கூடிடும். நயன்தாராவை கூட ஜோடி போட்டு பல வெற்றி படங்களை கொடுத்த அஜித் விஜய் நயன்தாராவோட கல்யாணத்துல போடப்பட்ட விதிமுறைகளால தான் தங்களோட தன்மானம் பாதிக்கப்படக்கூடிய வகையில இருந்ததாகவும் அதனால அந்த கல்யாணத்துக்கு வராம இருந்ததாகவும் தெரிய வந்திருக்கு. அதனாலதான் அஜித் மற்றும் விஜய் வராம அவங்களோட ஃபேமிலி மட்டும் அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்ன பேசுறாங்க அப்படின்னா, இது ஒன்னும் திடீர் திருமணம் கிடையாது. விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராக்கும் கல்யாணம் அப்படின்றது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். வீடு தேடி போய் இன்வைட் வேற பண்ணிருக்காங்க. என்னதான் நடிகர்கள் எப்பவுமே பிஸியா இருந்தாலும் இந்த மாதிரி முக்கியமான ஸ்டாரோட கல்யாணத்துக்குலாம் கண்டிப்பா வந்துருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு இப்ப விஜய் போன மாதிரி, அப்ப ஏன் முன்னாடி நயன்தாராவோட கல்யாணத்துக்கு அவங்க போகல அப்படின்றது இப்ப மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. போயிருந்தாங்க அப்படின்னா நயன்தாரா அதையும் பிசினஸா பாத்துருவாங்களோ அப்படின்னு தான் விஜய் பயந்து அதுல இருந்து ஒதுங்கி இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.